முதல்ல பிடிச்சிருக்கான்னு கேட்போம்.
அது கேட்கணும் இல்லையா?
அம்மா மூத்தவளை, அம்மா மூத்தவளை, வருங்கால மாப்பிள்ளை உனக்கு பிடிச்சிருக்காம்மா?
என்ன அண்ணே? என்னண்ணே? எனக்கு பிடிக்கலண்ணே.
ஏம்மா
மாப்பிள்ளைய பார்க்க ரொம்ப வயசு போல, அவன் சாமியார் மாதிரி இருக்காரு.
நடுவில் இருக்கிறது பதினஞ்சு வயசு ஆச்சுன்னு நினைப்பு, ஐம்பத்தஞ்சு வயசுல மேக்கப் போயிடும்.
ஆமா.
பாதம் பாதம் உனக்கு. அவன் அவனுக்கு ராசி அப்படிதான்.
ம்.
உனக்கு ராசி சின்ன பையன், அவனுக்கு ராசி கிழவி. சரி அடுத்தால கேட்போம். எம்மா இளையவளே, உனக்கு இந்த மாப்பிள்ளைய பிடிச்சிருக்காம்மா? அவனுக்கு பிடிச்சிருக்கு.
ஆ, விடு.
டூடு அழகாகவி. அதாவது வசுதேவருக்கு தெய்வ ரோகிணியை மனமுடித்து வைத்து வடமதுரா தென்மதுரா என்று இருகூறாக பாவித்தார்.
வைத்து பாவித்து
தென்மதுரா வசுதேவர் ஆண்டு வருகிறார், கம்சன் ஆண்டு வருகிறார்.
வடமதுரை ஆண்டு வர.
அதாவது நான் அந்த வசுதேவருடைய ஆட்சியில தான் மழை,
ஆமா.
ஆமா.
கம்சனுடைய ஆட்சியில மழை இல்லை.
இல்ல.
அதான் அந்த காலத்து பெரியவங்க சொன்னாங்க, நல்லோருக்கு பெய்யும் மழை அது எல்லோருக்கும் உண்டு என்று சொன்னான்.
என்ன ஆண்டு? கண்டிப்பாக.
இந்த மதுரால பாருங்க சாரல் அடிக்குது.
சரி.
நாட்டில் உள்ள சம்சாரிமார்கள் என்னென்ன பயிர் வைத்தார்கள்?
என்ன
இஞ்சி வைத்தார், ஏலம் வைத்தார், எலுமிச்சை தோட்டம் வைத்தார். இஞ்சி வைத்தார், ஏலம் வைத்தார், எலுமிச்சை தோட்டம் வைத்தார். நாய் வாழை பேய் வாழை, நாய் வாழை பேய் வாழை, நல்ல முந்தன் தோட்டம் வைத்தார்,
இஞ்சி வைத்தார், ஏலம் வைத்தார், எலுமிச்சை
தோட்டம் வைத்தார்.
நாய் வாழை பேய் வாழை, நாய் வாழை பேய் வாழை, நல்ல முந்தங்கள்.
வாழை வாழை
காடை கண்ணி கேழ்விறகு கருந்தினை பயிரும் வைத்தார். காடை கண்ணி கேழ்விறகு கருந்தினை பயிர்கள் வைத்தார். நஞ்சி பூஞ்சி பயிர்கள் வைத்தார், நஞ்சி பூஞ்சி பயிர்கள் வைத்தார். நலமுடைய சம்சாரிமா அழகாகவே
ஆகி
சரி,
இஞ்சி வைத்தார், ஏல வைத்தார், எலுமிச்சை தோட்டம் வைத்தார். அண்ணே,
ஆ
என்ன
வாழை பயிர்கள்ல உங்களுக்கு தெரிஞ்ச என்ன வாழையெல்லாம் இருக்கு?
வாழை பயிர்ல வாழையில
ஆமா, என்ன வாழையெல்லாம் உங்களுக்கு தெரியும்? வாழை இலையில சவுட்டு பயில வாழை, அதுல உங்களுக்கு எந்த வாழையெல்லாம் தெரியும்?
ஆ வாழை பேயன், யாத்தை, மட்டி, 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 கற்பகவல்லி, பூங்கதலி, ரசகதலி,
பேய், ஏத்தை, இறக்கம், யாரு? ஆ, மட்டி மட்டி. அதுக்கு அடுத்தால வள்ளி, கதலி, கதலி.
கொழுவனா,
அவன் சொன்னான்னு நீ கேட்டு சொல்லாத அடிப்பான்.
செந்தொழுவன், வெள் செந்தொழுவன், வெள்ளை தொழுவன்.
கொழுவை. ஏ யாரை பார்த்து குழுவன் என்ன? ஆ, தொழுவன் தொழுவன். அதாவது வேலைக்கு வரணுமேங்கிற அவசரத்துல தவையிலக்காரன் குளிக்காம வந்தான்.
ஆ இல்லை, நான் சொல்லலை, நீங்க கொஞ்சம் அதை எக்ஸ்பிளைன் பண்றீங்க, அவ்வளவுதான்.
அதுக்கு நீ அவனை குழுவேன்னு சொல்லப்படாங்கண்ணே. ஆமா, ஏன்னா உனக்கு அவனுக்கு தானே வர, நாங்க போயிடுவோம்.
அப்படியாவது அடுத்து குளிக்கட்டுன்னு
அதே என்னப்பா
எனக்கு இவ்வளோ கொஞ்சம் கொஞ்சம் வெரைட்டி தெரியும்.
உங்களுக்கு தெரியும். ஆனா எனக்கும் வாழை தெரியுமே.
ஆமா. என்ன வாழை?
என்ன வாழை தெரியுமா?
என்னது?
மா வாழை, துப்பு வாழை, சுண்ணாம்பு வாழை, தூத்த வாழை.
ஆ ஆ ஆ ஆ இதெல்லாம் அசைவம்.
அது தெரிஞ்சா என் தம்பிக்கு தெரியும்.
ஆ என்னது?
தம்பி உனக்கு தெரிஞ்ச வாழைய சொல்லு.
என்ன எனக்கு ஏகப்பட்டது தெரியுமே.
சொல்லு பாப்பா.
அம்மாண்டி வேலை, சாத்தம் வேலை, மா வேலை, உலகு வேலை, சிக்கலா வேலை, வரையும் வேலை, திங்கச்சந்தை பக்கத்துல இருக்கு.
விலை விலை ஐயா விலை விலை விலை. ஆமா ஆமா இருக்கு.
இருக்கு.
இவன் சொன்னானே அந்த ஊரு
அதான். ஆ
ஈச்சி வேலை, ஈச்சி வேலை, அது இவனுக்கு
ஆ எப்படிப்பட்ட ஊருன்னு தெரியும் இல்லையா?
அதாவது
தெரியும்.
ஆ
ஏரியா வாய்ஸ் போனா அந்த ஏரியா வில்லேஜ் மெமரி வரணும். அப்பதான் ஏரியா காம்பினேஷன் கரெக்டா வரும்.
இந்த உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
ஏன்?
கோயில் கொடை கொடுக்கவங்களாம் வெள்ளைக்காரங்க கிடையாது. சும்மா வாயில வந்து இங்கிலீஷை போட்டு சொல்லிட்டு கிடக்குது.
அதாவது வந்து
அப்புறம் எங்கள் அண்ணி இங்கிலீஷ் பேசி நீ கேட்டிருக்கியா?
வாட்டு எந்த அண்ணி?
ஓடிடுவேன். ஆ எந்த அண்ணியா? கண்ணாடி போட்டு ஊர்லேயே ஜம்முன்னு இருக்கான்.
அப்படியா?
ஆமாம்.
இங்கிலீஷு, ஹிந்தி, உருது, மலையாளம் கன்னடம், ஒன்லி இங்கிலீஷ்.
ஆஹா, அது ஒன்லி இங்கிலீஷ் தான். பதில் பேசிருப்பான். அப்புறம் அதனால தான் தம்பியார் ஓடிட்டாரு.
வா ஓ what a பிட்டி, what a பிட்டி.
ஒன்றை கொண்டு கொடுத்துட்டு வாட்ட வெட்டியா? எங்கள் அண்ணி பியூட்டியாட்டா இருக்காங்க.
ஆ எதுக்கு?
எங்கள் அண்ணன் கையில் அருவா வச்சிருக்காரு, வெட்டியே போடுவார்.
அது இருக்கும்.
ம் நாட்டாம.
ம் ம் என்கிட்ட உடம்பு இல்லை.
ஆமாம் ஆமாம்.
ஆ.
இந்த பாரப்பா.
என்ன?
அதாவது இந்த கம்சனானவன் நாட்டு சம்சாரிமார்களிட்ட பயிர்களை
அப்படி
சரி.
பலனெடுக்கலாம் இருக்கும்போது காட்டில் உள்ள மலைமிருகம் வந்து அழைத்தது.
அடித்த நேரம் ஆமா மன்னங்கிட்ட போவாங்க.
மக்களுக்கு ஒரு குறவை. யார்கிட்ட வருவாங்க? அரச மன்னனிடத்தில் வரும்போது பார்த்தான் இந்த கம்சனானவன் மந்திரியை அழைத்துக் கொண்டு வேட்டை களத்திற்கு புறப்பட்டு வரும் பொழுது
என்ன செய்வார்?
அப்படி
பொழுது என்ன வேண்டாம் தங்கையரே, அப்போ வாருங்க.
தெய்வ ரோகிணி சொல்றானே, உங்களோடு நாங்களும் வர்றேனே, இந்த வருவோம் அண்ணா அப்படி என்று சொல்லி அழகான மாமரத்து சூழலில் அமர்த்தி விட்டிய கம்சன் எப்படி வேட்டையாடுகிறான்?
அப்படி
எப்படி
வேட்டைகள் ஆடிய வாரான் வீரமுள்ள வேட்டைகள் ஆடி வாரான்
கம்சராஜன்
வேட்டைகள் அடி
வீரமுள்ள கம்சராஜன்
வேட்டைகள் அடி
வேட்டைகள் ஆடிடவே தாட்டிக்க மனைவிதான் வீர மத யானை குந்தி குவித்தவர்கள் காடு செடி கலைக்க மிருகம் கலைந்து வரே
காடு செடிகளுக்கு
மிருகங்கள் இங்கு வர.
கண்டார் மண்டியிட்டு கொண்டவர்கள் வில்வளைத்து அழகாகவே அந்த நேரம் வரைக்கும் வேட்டையாடி அரசமன்னனாகிய கம்சன்
சரி.
அப்படி.
தங்கியவர்கள் இடத்தில் வரும் பொழுது அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் கண்ணத்துல கையை வச்சிரு கவலையோடு இருக்கிறா.
ஆஹா, தங்கையரே, வாடாத உங்கள் முகம் ஏன் வாடி இருக்கிறது?
அண்ணா அண்ணா
என்ன ஏன் விக்குகிறது?
விக்கல் அண்ணா, தாகம், தண்ணி தாகம்.
தாகம். அதற்காகத்தான் சொன்னேன் வர வேண்டாம் என்று. மந்திரி, இந்த அங்கிற்கு தண்ணீர் கொண்டு வா.
ஐயா என்ன வாரேன்.
ஓ
எல்லா இடத்திலையும் சுத்தி பார்க்கிறார்.
ஆமா.
தண்ணி இருக்கின்றது.
என்றாலும்
கம்சன் வேட்டையாடிய காரணத்தால் ரத்தாராகவே காட்சி அளித்தது.
கோராமல் வந்து விட்டார்.
நினைக்கிறான் மன்னவன், மாசற்ற தங்கியர்களுக்கு மாசு கலந்த நீரை கொடுப்பது மாபெரும் பாவம் என்று சொல்லி
என்ன எண்ணுவார்? சொல்லி
அப்படி
மனம் சஞ்சலம் முட்டிருக்க சொல்கிறாள் தெய்வக்கனி.
என்ன சொல்வார்?
தெய்வகி சொன்ன அண்ணே,
என்ன?
அண்ணா
இவ்வளோ பெரிய மாமரத்து சோலையில் அதோ ஒரு மாங்கனி தெரிகிறது, பறித்து தாருங்கள்.
ஆ ஒரே ஒரு மாமரம், ஒரே ஒரு மூங்கிலி, ஒரே ஒரு மூங்கிலி, ஒரே ஒரு மாங்காய் பழம், ஒரே ஒரு
நெல்லு ஒரே ஒரு மாமரம், அதுல ஒரே ஒரு மாங்காய் பழமா? அது என்ன மாங்காய் பழம்?
மாங்காய் பழம்.
மாங்காய் பழம் இல்லை செவிட்டு முறையை உனக்கு மேல பாடி படிச்செல்லாம் வாத்தியம் கையில கிடைச்சாரு. இல்லை மாங்காய் பழம் இல்லை மாம்பழம்.
ஆ ஓ, மாங்காய் பிளஸ் is equal to மாம்பழம்.
ஆமா கண்டுபிடிச்சிட்டியா?
ஆமா, மாங்காய் பழம்,
அது இது என்ன பழம்? மாம்பழம் ஐயா.
மாம்பழம், ஆ மாம்பழம்.
பொய்யா வரல என்ன உங்ககிட்ட படிச்சவங்க தான் என்னன்னு இருக்கானோ இதை பாருங்க அண்ணா, அந்த மாங்கனியை பறித்தார்கள் என்று சொல்லி
ஐயோ, ஆ சொன்ன பொழுது
அப்படி
கனியை பறிக்க ஒரு கனி தொடுத்தார்.
செருக்கவர்களை தொடுத்தார்.
நேர மாங்கனியை கையில் வெற்றி எட்டு துண்டுகளாக அறிந்து தெய்வகியுடைய கரத்தில் கொடுத்தார்.
அப்படி
கொடுக்க
ஆறு துண்டுகளை மாங்கனியை அவதான் சாப்பிடுறார்.
ஓஹோ
ஏழாவது துண்டை ஒரு கடி கடிச்சு கடிச்ச பகுதியை ரோஹிணி இடத்தில் கொடுத்தார்.
அந்த துண்டை கொடுக்க அப்படி இருக்க பொழுது
எட்டாவது துண்டை தானே அறிந்தினார். வாருங்கள் என்று புறப்பட்டு வரும் பொழுது தெய்வகி அருந்திய மாங்கனி யாருக்கு சொந்தப்பட்ட கனி?
யாருக்கு? அதாவது பரத்துவாச முனிவருக்கு சொந்தப்பட்டது.
கனியுடைய தன்மை
மூன்று வருடம் பூவாக இருக்கும்,
சரி
சரி.
அடுத்த மூன்று வருடம் காயாக இருக்கும், அடுத்து
அடுத்தபடியா பூவாகி பிஞ்சாகி காயாகி பன்னிரெண்டாவது வருஷத்துல பழுத்துரும்.
குழம்பும்.
வா குழம்புலையா பழுக்கும்.
குழம்பித்தான்.
அப்படியா?
ஆமா,
அந்த வேளையில்
சரி
வேளையில்
உங்களுக்கு இங்கிலீஷ் வரும், மேக்ஸ் வராதுல்ல.
வராது வராது வீக்கு.
வேற யார் நீ தானே?
ஆமா, ஆ
ஆம். அந்த வேளையில்
அப்படி
வேளையில்
பரத்துவாச முனிவருக்கு சொந்தப்பட்ட மாங்கனியை பறித்து கொடுத்து விட்டான் மாபாவி கம்சன்.
அப்படி இருக்க
அந்த தினை வரும்போதே நேர வந்தார் மாமுனிவர்.
வந்து
கண்ணை மூடி கையை நீட்டினார், கனி விழவில்லை.
விழாத காரணம்
ஞான திருஷ்டியால் பார்க்கும் போது
அப்படி
பொழுது
ஒரு ஆடவன் மறைத்து வர்ற மங்கை இந்த மாங்கனியை உண்டிருக்கிறாள்.
அப்படி என்று
உண்டவளை ஈற்றல் பிறக்கும் எட்டாவது குழந்தை பறித்து கொடுத்தவனை திட்டவட்டமாக கொல்ல கடவுது.
அசரீரி வாக்காக சாபத்தை கேட்டான் கம்சன்.
ஓடி வீர வாழ் கொண்டு வரும் போது தடுத்தான் வசுதேவன். அத்தான் வெட்டாதீங்க அத்தான், தெய்வகி ரோகிணி எத்தனை குழந்தை பெற்றெடுத்தாலும் தாங்களிடத்திலே ஒப்படைப்பேன் அத்தான்.
எப்படி நம்புவது?
வாக்கு தவறாத வசுதேவ கையிலே சத்தியம் செய்து கொடுத்தாரா?
அப்படி
அப்படி
வரும்போது நினைக்கிறான் கம்சன்,
என்ன?
என்ன
ஆணும் பெண்ணும் கூடி வாழ்ந்தால் ஆண் பிறக்கும் பெண் பிறக்கும்,
ஆமா
கண்டிப்பாக எப்படி
கூடி வாழாவிட்டால் குழந்தையும் பிறக்காது, நம்மளை கொல்லவும் செய்யாது.
என்று அந்த
தேவகி ஒரு சிறையில, வசுதேவரை மற்றொரு சிறையில,
சரி ஆமா
ரோகிணி
ரோகிணிய கோகுலத்துல சிறையில வச்சாராம்.
ஓஹோ ஆ
அண்ணே கோட்டையில பிறந்தாலும் போட்ட புள்ளி மாறுமாய்யா?
என்ன? மாறாதி.
மாறாதல்ல.
ஆண்டவன் விளையாட்டு எங்கே எப்படி நடக்கின்றது?
எப்படி
சிறையில் இருக்கும் தெய்வகியாள் தெய்வகியாள்
தேவகியா
பெற்றெடுத்தாள் ஒரு குழந்தை, அம்மா ஒரு குழந்தை.
சிறையில் இருக்கும் தேவகியா தேவகியா.
அந்த தெய்வகியா
பெற்றெடுத்தாள் ஒரு குழந்தை,
ஒரு குழந்தை
அறிந்தானே கம்சன் அவன் பாதகனும் கொண்டு விட்டான். இப்படியே ஆறு பிள்ளை, இப்படியே
ஆறு பிள்ளை
இப்படி அருவிளை
பாவி அவனோ கொன்று விட்டான். பாவி அவனோ
கொன்று விட்டான்.
போடி அழகாகவே இந்த சிறையில் இருந்த தேவகிக்கு ஒன்று இரண்டுன்னு ஆறு குழந்தை பிறந்துச்சு.
ஆகி பிறக்க.
பிறங்கும் போது வளர்த்துக்கிட்டு தான் இருந்தான் கம்சன்.
ஆஹா,
சரி.
அப்பதான் நாரதர் யோசிக்கிறார், கம்சன் பாவம் செய்தால் தான் பரந்தாமன் இந்த பூ உலகத்திலே அவதரிப்பார்.
என்ன யோசிப்பார்? அப்படி என்று
ஆமா
இவன் பிள்ளைகளை வளர்த்துட்டு புண்ணியம்லாம் சேர்க்கிறான்
ஆமா.
ஆமா வந்து
அப்படி நேரம் வந்தார் நாரதர். நாராயணம் நாராயணம்.
நாரதரே வாருங்கள் வாருங்கள், இங்கு வந்த காரணம்.
அப்பா கம்சா, வேறு ஒண்ணும் இல்லை.
ஆ
ஆமா, இந்த ஆறு பிள்ளைகளும் உன் பிள்ளைங்களா?
நமக்கு என்னைக்கு என் தங்கச்சி பிள்ளைங்க.
நமக்கு இல்ல, அதான் கேட்டேன். அதாவது நீ ரொம்ப அறிவுள்ளவே நினைச்சேன், இப்படி உனக்கு புத்தி மங்கி போச்சு அப்பா.
ஆமா, ஏன் நாரதா?
தேவகியால் வயிற்றில் பிறக்கும் குழந்தையினால் தான் உனக்கு அழிவு என்பதை மறந்து விட்டாயா?
அது எட்டாவது பிள்ளையால் தானே.
இது எத்தனை குழந்தை?
ஆறு.
அப்ப எட்டாவது பிள்ளை பிறக்கும்போது கொன்னுருவேன்னு சொல்றேன்.
ஆமா.
ஒருவேளை தேவகிக்கு ஏதாவது ஒரு கரு உருவாகி அழிந்திருந்தால் எந்த பிள்ளை உனக்கு எத்தனாவது பிள்ளைன்னு தெரியுமான்னு லேசா கொளுத்தி போட்டு போயிட்டாரு.
ஆஹா, ஓஹோ,
யோசிக்க ஆரம்பிச்சுட்டான்.
ஆ
ஆமா, இப்படி இருக்குமோ?
ஒருவேளை அப்படி இருக்குமோ? அப்படி எப்படி இருந்தாலும் சரிதான், பிள்ளைகளை வச்சப்படாது.
சரி, தீ தீத்துறணும் என்று
அப்படி என்று ஆறு குழந்தைகளை அரி அரி என்றல்லவா கொண்டான் இந்த கம்சனானவன்.
அப்படி கொண்டிருக்க.
கொன்றவன் கம்சனாக இருந்தாலும் பாவத்தை ஏத்தவன் எம்பெருமாள் ஸ்ரீமநாராயணன்.
ஆஹா, அப்படி இருக்க.
குழந்தைகளை கொண்ட பாவம் பெருமலையாக வளரும் போது தேவாதி தேவரெல்லாம்
பொழுது ஆஹா
ஆழிவன் நட்சத்திரத்தில் ஓடோடி வருகிறார்.
வந்து என்ன
மாயவா கண்ணனே கரிய மாலி கரிய மாலி கடவுள் நாராயணரே நாரணரே வைகுண்டா கடவுள் நாராயணரே நாரணரே.
கண்ணீரே கரியமாறி கரியமாறி கடவுள் நாராயணரே நாரணரே கடவுள் நாராயணரே நாரணரே.
கற்பகமே நல் துளசி நல் துளசி மாலை அணிந்த தம்புராணி தம்புராணி வைகுண்டா மாலை அணிந்த தம்புராணி தம்புரானே.
ஐயா,
என்ன மற்ற தெய்வாருக்கு தெய்வாருக்கு இருப்பிடங்கள் ஏதும் இல்லை ஏதும் இல்லை வைகுண்டா இருப்பிடங்கள் ஏதும் இல்லை ஏதும் இல்லை இல்லை.
என்ன மற்ற தெய்வாருக்கு தெய்வாருக்கு இருப்பிடங்கள் ஏதும் ஏதும் இல்லை, இருப்பிடங்கள் ஏதும் இல்லை, ஏதும் இல்லை.
எந்தனுக்கு பாரம் உண்டு பாரம் உண்டு என்னுடைய அண்ணாவி அண்ணாவி மாயவா என்னுடைய அண்ணாவி அண்ணாவே. தூ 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 தூ. அரிவரம் நாம ஆபத்தாண்டவனாதனை செல்லா மாயவான் அந்தனந்தனான் அவனீத கண்ணா என்று
அப்படி
அப்படி
எம்பெருமாளை வேண்டி நிற்கக்கூடிய வேளையில் கருட வாகனத்தில் ஆரோகணத்தை பெருமாள் வரும்போது வருகின்றாள் பூமாதேவி.
அச்சமயத்திலே
அண்ணா, இந்த பூமி பாரம் என்னால் பொறுக்க முடியவில்லையே அண்ணா.
ஆ தங்காய்,
சாதாரணமாக இருந்தால் பூமி பாரத்தை ஏற்றுக்கொள்வேன், பாவமலை எப்படி அண்ணா சுமப்பேன் என்று அழுதாள்.
ஓஹோ, கவலை கொள்ள வேண்டாம்.
என் அருமை தங்கையரே, உன்னுடைய பூமி பாரத்தை தீர்ப்பதற்காகவும்
என்னை
சரி
ஆகவும்
இந்த தெய்வங்களுடைய இடுக்கத்தை தீர்ப்பதற்காகவும் பூலோகத்தில் வாழ்ந்து வருகிறார்களே அன்பு குடிமக்கள், அவர்களுடைய குறையை தீர்ப்பதற்காக நான் இந்த உலகத்தில் நல்ல தீர்ப்பு சொல்லுதற்கு
ஆகவும் ஆமா அப்படி
சொல்லுதற்கே சொல்லுதற்கே
நல்ல தீர்ப்பு நாராயணன் நான் வருவேன்.
நான் வருவேன்.
நல்ல தீர்ப்பு சொல்லுதற்கு
சொல்லுதற்கே
நல்ல தீர்ப்பு சொல்லுதற்கு நாராயணன் நான் வருவேன்.
சொல்லுதற்கே நான் வருவேன்.
காளி வெள்ளம் கப்பல் செய்து
வைத்திடுங்கோ
காளி வெள்ளம்
அருகுமத்தா
கப்பல் செய்து
வைத்திடுங்கோ.
கலங்காதி கலங்காதி கலங்காதே என் மக்களே,
ஆமா என் மக்களே என் மக்களே
கலங்காதே கார்வண்ணேனோ நான் வருவேன்.
நான் வருவேன்.
ஆஹா ஓஹோ ஆஹா. அப்பா, உங்களுடைய இடுக்கத்தை தீர்ப்பதற்காக பூலோகத்திலே
ஐயா அப்படி
சரி.
தேவகியாளுடைய வயிற்றிலே எட்டாவது குழந்தை பெருமாள் சுவாமி அவதாரம் செய்ய போகிறேன்.
அச்சமயம் பிறந்து
இங்கு பெருமாளாக பிறந்து பாரத போரை முடிப்பதற்காக ஆயர்பாடியில் அசோதைக்கு மகன் கண்ணனாக வளர்ந்து வருவேன்.
வளர்ந்து
எந்த நேரத்தில் கம்சனை வதம் செய்ய வேண்டுமோ அந்த நேரத்தில் நிச்சயம் இந்த ஐயா வருவேன் மக்கா என்று சொன்னார்.
ஓஹோ கையமர்த்தி விட்டு
வேற வரக்கூடியவெல்லாம் பார்த்தா நாரதர்.
ஆஹா என்ன?
சுவாமி, ஆறு குழந்தைகள் தான் தேவகிக்கு பிறந்திருக்கு.
ஓஹோ
நீங்க எட்டாவது பிள்ளையா தான் பிறப்பேன்னு சொன்னீங்க.
ஆமா.
இந்த ஏழுங்கிற நம்பருக்கு பொருளே இல்லையே
அப்படின்னா அதற்கு ஒரு கரு வேண்டும் அல்லவா?
அப்பா.
என்ன?
ஆ
மூன்று மாதங்கள் ஏழாவது பிள்ளையை இந்த தெய்வகி அம்மை சுமப்பாள்.
ஆஹா
அது அவள் வயிற்றில் இருந்து கலைந்து ரோகிணியாளானவள் சுமப்பாள்.
ம் சுமந்தும்
சரி.
அவன் பலராமனாக வளர்ந்து வருவான்.
வரட்டும்.
சந்தேகம் இருந்ததா?
தீர்ந்து ஜாமி
ஆமா.
அப்படி என்று சொல்லே.
அப்படி
சொல்லி.
ஏழாவது கரு எப்படி வளர்ந்து எப்படி போச்சுன்னு அம்மைக்கு தெரியாது.
ஆமா.
என் பெருமானாய ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி எப்படி அவதரிக்கிறார்?
எப்படி
சென்றிருக்க திரு நெடுமால் தெய்வகியால் திருவயிற்றில்
சந்திரிக்கு திருநெடுமால்
தேவியா திருவயிற்றில்
அழகுந்த பாலரை போல் அகமெல்லாம் மெலிவாகி காவல் மனை தன்னை
விட்டு
தன்னை விட்டு
கம்சனோட முன்பில் வந்த
காவல் மேலை தன்னை
தன்னை விட்டு விட்டு
தன்னை விட்டு
கம்சனோட முன்பில்
முன்பில் வந்தார்.
அவளுடன் தொழுதி அவர் முகம் பார்த்தேது சொல்வாள். மத்தடியன் முந்தியிலே வந்து ஒரு ஜனித்த பிள்ளை
உந்தியிலே தன்னை கருணைத்த பிள்ளை
ஜனித்த பிள்ளை
பெற்றெடுத்த பிள்ளை தன்னை பெரிய உடல் நீராட்டி நான் சர்க்கரை போல் மொழி
பேசி
ஒளி வீசி
தவழ்ந்து மெல்ல
விளையாடி
ஆஹா ஏழை எட்டாவது கரு அவதரித்து வளரும் போது அம்மை சொன்னாள், அண்ணா
ஆஹா.
என்ன?
நான் பெற்றெடுத்த ஆறு குழந்தைய நீ கொன்ன,
ஓஹோ.
ஆமா.
ஏழாவது பிள்ளை எப்படி வளர்க்குன்னு எனக்கே தெரியாது.
அததான்
கொஞ்ச நாள் இந்த குழந்தையை வளர்த்து மலடி என்று சொல் மாற்றி பிறகு கொல்லுங்கள் அண்ணா.
புறங்காலால் உதைத்து தள்ளினான் கம்சன்.
அழுத கண்ணீர் சிந்தையுமாக இருக்கக்கூடிய வேளையில் மாயவன் உரைத்த நேரமானது வருகின்றது.
சரி. ஆமா.
அந்த வேளையில் அழுது புல் அம்பியை தெய்வகியாளோ
அச்சமயம் ஆஹா அழுது புலம்பி தேவிகியாளும்
இருக்கின்ற நாளையிலே பிரமாவோ பண்ண பெருமா உறக்க மொழிர்ந்தோ வந்ததே என்றம்மை புத்தி மகிழ்ந்தாய்.
வந்தது என்றுமே புத்தி மகிழ்ந்தாய்.
செல்வ ரோகிணி நட்சத்திரத்தில் சீரான செங்கண்மால் வந்து பிறந்தார்.
சீரான சிங்கம் மறந்து
வந்து பிறந்தார்.
இந்த குழந்தை இதில் அங்கு விட்டார். அந்த குழந்தை எடுத்துங்க வாரார்.
அந்த குழந்தையை எடுத்துங்க
எடுத்தீங்க வாரா.
காடு வனங்களும் சோலை கடந்தான். கல்லாறு புனல் ஆறும் கடந்தான்.
கல்லாறு போனல் ஆறு கடந்தான்.
ஆறும் கடந்தாள்.
பார்த்திருந்தாளே யசோதையாளோ பாவினையாய் எங்கள் ஐயன் மாயவனை தாளாட்டினாரே.
ஐயா.
அழகாகவி நேரே இப்படி என் பெருமானாகிய ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி எட்டாவது குழந்தையாக வந்து பிறந்தவுடனே குழந்தை கையில் எடுத்து ஆயிரம் பேர் கிங்கரை ரசிக்க முடியாத அந்த கல்கதவை மாயவனுடைய கால் பாதமாண்டு பட கதவாழ்ந்து திறந்தது.
ஆக ம் மூர்த்தி பொழுது எடுத்து படை
குழந்தையை ஆயர்பாடியிலே சேர்த்தார்.
சேர்த்து
அங்கே பிறந்த பெண் குழந்தையை எடுத்து வந்தார்.
இங்கு வர
குழந்தையை கொல்லணும்னு அந்த கம்சன் அப்படி துள்ளி குதிச்சு எடுக்கும்போது எட்டி உதைத்தாள் பாலகி. உன்னை கொல்வதற்காக என் அண்ணன் ஆயர்பாடியிலே கண்ணனாக வளர்ந்து வருகிறான்.
ஆகாயம் என்று
அப்படி
என்று
எந்த நேரத்தில் உன்னை வதம் செய்ய வேண்டுமோ அந்த நேரத்தில் என் அண்ணன் வருவான் என்று சொல்லி உலகத்தில் ஆயுள் பிராட்டி அம்மை என்ற பெயர் கொண்டு அமர்ந்திருந்தார்.
ஆஹா அப்படி அப்படி இருக்க.
அப்படி
ஆயர் வாடியிலே அசோதைக்கு பிறந்த குழந்தையை எடுத்து கண்ணன் என்ற பெயரிட்டு சீரும் சிறப்போடு தாளாட்டி வளர்த்து வருகிறார்கள்.
அப்படி மனமெங்கும் சிவமே உன்னாமம், மனமெங்கும் சிவமே உன்னாமம். எந்த மலர்களை நுகர்ந்தாலும் நம சிவ வாசம், மனம் எங்கும் சிவமே உன் நாமம்.
அடித்தாலும் அணைத்தாலும் நான் உந்தன் பிள்ளை, அடித்தாலும் அணைத்தாலும் நான் உந்தன் பிள்ளை. ஐந்தெழுத்து மந்திரத்தில் மலர்கின்ற முல்லை, ஐந்தெழுத்து மந்திரத்தில் மலர்கின்ற முல்லை. மனம் எங்கும் சிவமே உன் நாமம். எந்த மலர்களை நுகர்ந்தாலும் நமச்சிவ வாசம். மனம் எங்கும் சிவமே உன் நாமம். உன் பேரை பூவாக்கி உயிர் மீது தொடுத்தேன், உன் பேரை பூவாக்கி உயிர் மீது தொடுத்தேன். ஓம் எனும் மந்திரத்தை தினம் தன்னில் தரித்தேன், ஓம் எனும் மந்திரத்தை தினம் தன்னில் தரித்தேன். மனம் எங்கும் சிவமே உன் நாமம். எந்த மலர்களை நுகர்ந்தாலும் நமச்சிவ வாசம். மனம் எங்கும் சிவமே உன் நாமம். தனக்கென ஒரு பிறவி தருகின்ற போது, தனக்கென ஒரு பிறவி தருகின்ற போது, உலகினில் நீதானே உலகாளும் நீதி, உலகினில் நீதானே உலகாளும் நீதி, மனம் எங்கும் சிவமே உன் நாமம். எந்த மலர்களை நுகர்ந்தாலும் நமச்சிவ வாசம், மனம் எங்கும் சிவமே உன் நாமம்.